பிரசன்னராமாபுரம் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகாமாரியம்மன் மற்றும் செல்லியம்மன், ஐயனார், விநாயகர், முருகன் ஆலயங்களுக்கு வைகாசி விசாக திருவிழாவினை முன்னிட்டு முதல் நாளான இன்று சக்தி கரகம் சோடிப்பு நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனை நேரலையில் தாங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். காண கிடைக்காத சக்தி கரக சோடிப்பு அனைவரும் கண்டுகளித்து அம்மன் அருள் பெற்று செல்லுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
புரியுது எனக்கு.
கடந்த 50 ஆண்டு காலமாக வைகாசி விசாக திருவிழாவானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருவிழாவில் 5 திருவிழா பங்குதாரர்கள் ஒன்று சேர்ந்து வைகாசி விசாக திருவிழாவினை நடத்தி வருகின்றனர்.
அப்படியே இறங்கி கூட அந்த இதை கத்தி இருக்கா அறக்கிறதுக்கா? நான் அதுல அற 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 அற. மனம் எங்க இருக்கு பாருடா.
இந்த சக்தி கிரக பூஜையை கண்டுகளித்து அம்மன் அருள் பெற்று செல்லுமாறு பிரசன்னராமாபுரம் விழா குழுவின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். தலைக்குளம் சிவ வக்காளியம்மன் புகழ் சிவகுமார் சுவாமிகளின் பம்பை முழங்க சக்தி கரகம் சோடிப்பு நிகழ்ச்சி இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற உள்ளது. தொன்று தொட்டு காலமாக பிரசன்னராமாபுரம் அம்மன் பங்குதாரர்கள் மற்றும் உளுத்தூரில் உள்ள அம்மன் பங்குதாரர்கள் மூலமாக வைகாசி விசாக திருவிழா சுமார் 50 ஆண்டு காலமாக நடைபெற்று கொண்டு வருகிறது.
அதன் தொடர்ச்சியாக இன்று முதல் நாள் 5 ஆலயங்களுக்கும் கணபதி ஹோமம் நடைபெற்று காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நிறைவுற்றது. அதனைத் தொடர்ந்தவாறு சக்தி கரகம் அழைப்பு. கிராம பொதுமக்கள் பெருவாரியானவர்கள் சூழ சக்தி கரகம் அழைப்பானது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. அம்மனுக்கான கரகம் ஜோடிக்கப்படுகிறது. அருகிலே செல்லி அம்மனுக்கான கரகம் ஜோடிக்கப்பட்டுள்ளது.
இல்ல, 3 சக்கரம் வண்டி வச்சிருக்கான். ஒன்னு இட்டு போலான்னு பார்த்தா
5 நாட்கள் சீரும் சிறப்புமாக நடைபெறும் இந்த வைகாசி விசாக திருவிழாவினை அனைவரும் கண்டுகளிக்க வருமாறு விழா குழுவின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
பூசாலியாருக்கு தெரியும். பூசாலியாருக்கு கிடையாது. திரும்பி அவங்களுக்குள்ள இதெல்லாம் அவுக்கணும் கரெக்டா.
பூ நல்லா நீட்டாக சுற்றி விடுங்க மேலே.
அடி பம்பை அடி.
கரவன் ஜோடிக்கப்பட்டு
ரெடி ஆயிட்டுது, அவ்வளவுதான். அடி பம்பை அடி.
பூசணி கனி காவையோடு சக்தி கரகமானது எல்லைகளை சுற்றி ஓடி வரப்போகிறது.
கீழே இறக்கி விடணும்யா, கீழே இறக்கி விடு. இல்ல இல்ல, கரெக்டா.
<laughs>
இதெல்லாம் பிரிச்சு போட. பூ இருக்குடா. ஏய் தம்பி இருடா, பூ இருக்குடா, பூ இருக்குடா, போடா. நான் வாங்கிட்டு வந்துடுறேன், ரெண்டு பந்தம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஒரு பந்த பூ பிரிய
வரேன்டா, செய்யறேன்டா, இருடா. எல்லாம் ஒரே ஆளே செய்யணும்னா இரு.
அகலமா சின்னதா போட்டுயா, சின்னதா.
நீ ஒன்று கேளு கேளு.
இம்மாடா இம்மா அகலமாடா இருக்கும், முகமே தெரியாது.
எல்லாம் தெரிஞ்சவங்க சேர்ந்து செய்யணும். சொல்றதுக்கு ஐடியா சொல்றதுக்கு ஆள் இருக்கு.
ஐயா சொல்லிருந்தாதான் சொன்னா நான் சொல்லி
கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு, வரேன் வரேன். இன்னும் ரெடி பண்ணல, இரு.
மூஞ்சி தெரியுமாடா ஓடுறது போல.
அதெல்லாம் ஒன்றும் சொல்லல.
அந்த கரகத்துக்கு கீழே வைக்கிற செம்மாடை ரெடி பண்ணிட்டீங்களா?
ஒன்றும் சொல்லல. போடு.
மாப்பிள்ள, கரகத்துக்கு அந்த சிம்மாடு ரெடி பண்ணிட்டீங்களா?
எங்கடா போச்சா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
இருக்கு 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 இருக்கு. சக்தி கரகம் ஜோடிப்பானது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அது சணல் போட்டு கட்டக்கூடாது, புரியுதா? அது அகலமாக தான் இருக்கும், அது அப்படிதான் இருக்கணும்.
ஆமா,
விடு, நவரு.
எல்லாம் தலையில வச்சா தலையில தெரியும்.
அது சைடு சொரு,
சணலா கட்டுவாங்க,
அவங்க கட்டாயம் சொல்லிட்டாங்களா? கொஞ்சம் கரெக்டா வரியா இல்லையா?
சைடில் சொரு விட, சைடில் சொரு இருக்கு, விடு.
என்னடா
நல்லா கொத்தா முந்தி சொருவிட்டு அப்புறம் நடுப்புல சொருவோம்.
புரியுதா? அதை விடு. நீ இதை மட்டும் பாரு, அதை ரெடி பண்ணி
என்ன இது மாதிரி அதான் சொல்றேன்.
அந்த பாய்
ஏய்,
கேட்டுப்பாங்களா?
அது எதுவும் பிடுங்க, இரு.
மனுஷன் கொம்புக்காரன் ஒரு அகலம் வச்சு அப்படியே நல்லா டைட்டா சொருவிட்டு அப்புறம் ஒண்ணு ஒண்ணா ஒட்டி நடுப்புல சொருவோம். யாரும் சொருவதான் பார்க்கணும்.
சைடில் சொருவதை நடுப்பில் தான் சொல்லணும். நடுப்பில் முந்தி சொருவு, சைடில் சொருவ, சைடில் இருக்கிறது நடுப்பில் சொருவு சரியா போச்சு. அது என்ன ஒரு இது கிடையாது, ஒரு விஷயமே கிடையாது. ஏன் அதை வந்து இது பண்ணிக்கிட்டு
சக்தி கரகமானது சோடிப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
கூடாது. சைடில் சொருவதை நடுவில் சொருவு, அவ்வளோதான். வேலை வேலை.
இதனை தொடர்ந்தவாறு தலைக்குளம்புகள் சிவகுமார் சுவாமிகளின் சக்தி கரக அழைப்பு நடைபெற உள்ளது.
அவரு இவரு தலாரி செய்வார். அது
இந்த சக்தி கரக ஜோடிப்பு மற்றும் அழைப்பினை காண இயலாத பக்த கோடிகளுக்காக
இந்த கரம் எப்படி
.
மா சூரியனை கொளுத்த.
இந்த நேரலையானது வழங்கப்பட்டு வருகிறது.
இது இன்னும் பூ இருக்கா? இன்னும் போடுறீங்களா?
அவங்களுக்கு
அதுக்கு வேணும், அதுக்கு வேணும்.
பாருங்க,
தம்பியா உனக்கு என்ன வேப்பில வேணுமோ சொல்லு.
வேப்பெல்லாம்
நீ தான் செய்யணும் தான்.
வர வர
ஒண்ணு நான் அப்படியே எடுங்க, அதை எடுத்துட்டு நீங்க செட் பண்ணுங்க. நீங்க எடுங்க, எடுத்துட்டு செட் பண்ணுங்க. வரேன். ஏறாத, அது மாதிரி எடுத்தா இது ஓடக்குள்ளே
ஓடக்குள்ளே கண்ணு தெரியாது பாப்பா மூஞ்சி.
ஒன்றும் இல்லை, அவங்க கிட்ட கூட. நீங்க குமார குமார அவர்கிட்ட கூட, அவர்கிட்ட கூட.
கட்டி கொஞ்சம்
நீ நீ சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
இன்னும் கொஞ்சம் விடு.
இது எடுத்து தான் கட்டு.
சைடில் சொல்லுங்க, பேசல.
வேப்பில
நான் எடுத்து வரேங்க. எம்மா வேணும், நான் எடுத்து வரேன்.
எங்கடா?
கீழே கொண்டு
இதை வச்சுட்டியா? இதை வச்சுக்கிட்டு கரகத்துக்கு இருக்கும் பாக்கி அதுல போடு. ஹலோ தம்பி, நான் ஸ்கூட்டில வந்து எடுத்து வா, வாடா, இங்க வாடா, இங்க வாடா, வாடா.
அந்த கதவு
கொம்பா
இங்க வா, இங்க வா.
வை வை வை
வா, சொல்றேன் கேளு, அங்க வா.
மறக்காத அவங்க வைக்க
ஆனா துண்ணூறு துண்ணூறு இல்ல, பன்னீர் விட்டுட்ட சேர்த்து பாருப்பா, பன்னீர் விட்டுட்டா வெட்டினதுல துண்டது வந்து பாரு, அது மாதிரி
சூளத்தில் தான் கட்டி வச்சிருக்காங்க. சூளத்தில் எடுக்காத, நடுவில் சொல்லுவேன். நீ சைடில் சொருவி சொருவி வச்சுட்டு இப்போ அவங்க சொல்றாங்க பாரு.
அது மாதிரி கண்ணு
பூ எடுக்காத வைய.
எடுத்தானே கட்டணும்.
நந்தியா, ஏய் நந்தே, வந்து வா. நான் சண்முகம் ரோடுக்கு வா.
போறாரு. ஐயோ வேடிக்கை.
வா, இங்க வா, சீக்கிரம் வா.
பர பரன்னு அப்படியே அப்படியே இப்போ முடிஞ்சு போய் வந்ததுதான். ஒன்று அவங்ககிட்ட செய்யணும், ஒன்று செய்யணுமா?
தலைவலி
நான் செத்தனை ஆறு சொல்லி எங்கள் தூக்கி அந்த வச்சுட்டேன்.
செட் ஆகுனா கரவன் தூக்குறவன் செட் ஆச்சுன்னா கரவன் ஜோடிக்கிறவனு.